ஏய் வாடா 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 வாடா.
வந்து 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 வந்து.
பார்த்தாயா, ஒரே ஒரு முத்தம் கேட்டேன், கொடுக்க மறுத்து விட்டாள் அவள்.
ஆமா, விடக்கூடாது.
இருந்தாலும் விடக்கூடாது. என் இடத்திலே மன்னர் ஒரு வார்த்தை உரைத்திருக்கிறார்.
அப்படிங்களா?
அதை கூட சொல்றேன்.
ஏய், நீ காதை கட்டிக்கிற நீ
நான் அப்ப நான் காது கட்டேன். நானு ரகசியம்டா.
முளைக்கிட்டான். என்ன சொன்ன?
ஏய்
ஏய் முட்டை, அங்க போடு, அங்க போடு, அவன் வாங்குவான்.
ஏய் ரகசியம், அந்த ரகசியத்தை கச்சிதமா செய்து முடிக்க வேண்டும்.
அதானே? வா வா வா.
புறப்படு.
ஆ ஆ ஓ ஓ பூங்காற்றே ஓ பூங்காற்றே ஏ ராசா கிட்டே கொண்டு நீயும் போ தனியா.
ஏய் வாடா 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 வாடா. ஏய், அவள் அழுது கொண்டே அதோ சென்று கொண்டே இருக்கிறாள்.
போயினே இருக்கிறான்.
அவளை பின்தொடர்ந்தே செல்ல வேண்டும். அவ விடலாமா?
விடலாமா?
விடக்கூடாது.
புறப்படு பார்க்கலாம்.
பூங்காற்றே ஏ ராசா கிட்டே கொண்டு நீயும் போ.
ஏய் அவள் அழுது கொண்டே அவள் குடிசை நாடி சென்று கொண்டிருக்கிறாள்.
ம் ம் அவள்தான், விடக்கூடாது.
அந்தி மாலை சாய்கிறது. அவள் குடிசைக்கு தான் செல்வாள். எங்கு செல்ல விடக்கூடாது. விடக்கூடாது.
என் மனக்காத்து தீர்ந்திருக்கும் ஏழை பொண்ணு ஜாதி மதம் பார்த்ததில்லையே. ஆயிரம் ஜென்மம் நான் எடுத்தாலும் உன்னை போல ராசாவை நான் பார்க்க முடியுமா? செல்வம் இருக்கும் இங்கே, நல்ல பிள்ளையும் இங்கே, இருக்கும் இங்கே, அந்த செல்வம் ஒரு காலம் வந்தா ஒன்னா சேரடா.
நீயும் போ தனியா, அவர் இல்லாம நெஞ்சம் வாடுதே, அவர் இல்லாம நெஞ்சம் வாடுதே.
என் ஆசை மணாளா, என் மாசற்ற மாணிக்கமே, ஆணின் பெரும்பொருளே, பேரழகின் பிறப்பிடமே, காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை இனி இந்த கண்ணகி பார்க்க கூடாது என்று உரைத்து விட்டார்களே. கொடியவன் நாட்டின் தளபதி இன்று ஒரு நாள் அவகாசம் கொடுத்திருக்கிறார். பொழுது விடிந்தால் என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று தெரியவில்லை. உடலெல்லாம் அயற்சியாக இருக்கிறது, உறக்கமோ வருகிறது. சற்று நேரம் என் குடிசையில் நான் உறங்குகிறேன்.
நான்
இல்ல இல்ல.
ஏய் அட வாத்தா, ஏய் ஊடு தெரு ஊடு கொளுத்துற லைட்டை போடுறா.
ஏய்
ஏய் லைட்டை போடுறா.
நீ வீடு குளத்த பசங்களா?
அட உங்க அம்மா தாலியா இருக்க லைட்டை போடுறா.
உத வாங்க போறீங்க.
ஏய் போடுறா போடுறா.
அட பாய் மனுஷன் அப்படி.
அருமை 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 தளபதியாரே, தளபதியாரே, அருமை.
வெற்றி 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 வெற்றி.
நான் உரைத்த வார்த்தை பிரகாரம் செய்து முடித்து விட்டீர்கள்.
ரகசியத்தை கச்சிதமாக செய்து முடித்து விட்டேன்.
தளபதியாரே, இப்பதானே
சில்லுன்னு இருக்குது.
ஏன் இது முன்ன எரிஞ்சு நிறுத்துதா?
டேய், சனியை தொலைந்தது.
குமாரு.
அவ்வளோதான் விட்டு முடிஞ்சு போச்சு.
அவளாடா எனக்கு மருமக, வர விடுவேனா?
ஏங்க
இருந்தாலும் இங்கு என்ன நடந்தது என்னுடைய மகனுக்கு யாருமே சொல்லக்கூடாது.
யாரும் சொல்ல மாட்டோம். நான் பொதுவா நான் சொல்லவே மாட்டேன்.
என்னங்க இங்க பாரு.
என்ன ஒண்ணு லேசா தண்ணி சாப்பிட்டா யாருக்கும் சொல்ல விட அவங்க கண்டு சொல்லிட்டு
டேய், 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 தண்ணி சாப்பிட்டாவா? தண்ணி சாப்பிட்டா சொல்லிடுவேன். ஏண்டா
அவன் சாவுக்கு ஓடனாக்கா கரமாத்துக்கு வரணும்.
டேய்,
என்ன பண்ண?
என்னங்க முக்கியமா இவனுக்கும் சொல்லுங்க, இவன் தான் ஓட்டவாயி.
நான் நல்லவன் தான்.
யாரு நீயா?
லேசா கட்டிங் சாப்பிட்டுட்டுனாதான் யாருக்கு சொல்லணும் அவங்க சொல்லிடுவேன்.
அடப்பாவி, தண்ணி சாப்பிட்டா சொல்லிடுயா?
நான் தண்ணி சாப்பிட்டு சொல்லிடுவேன்.
அதனால இன்று ஒரு நாளைக்கு தண்ணி சாப்பிடாத, ஓய்ந்து வெடிட்டா உன் செலவிலேயே 2 குவார்டர் வாங்கி தரேன்டா.
ம் ம் ஆஹா ம் ம் ஆ
உன் செலவுல 2 குவார்டர்.
ஏன் செலவுல? அடா அடா அடா, நீ மண்ணாதி மன்னன் அல்ல, நீ மாமா மன்னன் நீ.
என்னடா ஏன் வாரி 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 வழங்கக்கூடிய கரண்டா இது?
அதான் கையில ரேகல தேஞ்சு போய்க்குதா பாத்தியா எப்படி இருக்குது பாத்தியா?
பத்தியா கருப்பாக்குது போடுறேன், கருப்பாக்குது போடுறேன். வாரி வாரி.
நான் தண்ணி போட்டாதான் சொல்லிடுவேன்.
டேய், இன்னைக்கு ஒரு நாளைக்கு சாப்பிடாத, புறப்படு.
போடாத நான் பாத்துக்கிறேன் தானே. சரி விடு. போ, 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 போ.
என்னுடைய தாய் தந்தைகள் சென்றிருக்கிறார்கள் கண்ணகி குடிசை நாடி. கண்ணகியோர் திருமணத்திற்கு சபதம் தெரிவிப்பார். அப்படி தெரிவித்தவுடனே எங்கள் இருவருக்கும் திருமணம். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தாய் தந்தை வரும் வரையில் ஆடி பாடிக்கிற மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். அறியாத வயதிலே கொடுமைகளை கண்டவனாக இருக்கின்றோம். சென்றனுடைய தாய் தந்தை இதுவரை காணவில்லையே.
மகனே கதிரவா, வந்து விட்டோம் வந்து விட்டோம் வந்து விட்டோம்.
அப்பா வாருங்களப்பா, நீங்கள் எப்போது வருவீங்களோ எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா ஆமா, கண்ணை குடிசைக்கு சென்றீர்களா?
நீ உரைத்த வார்த்தை பிரகாரம் போனோமா? பார்த்தோம் பார்த்தோம்.
சம்மதம் தெரிவித்து விட்டாரா? அப்படியா?
ஆடா, நீ வேற சார், யாருமே பண்ண முடியாது.
ஏற்பாடு
அத மாதிரி கல்யாண மண்டபத்தை அட்வான்ஸ் கொடுத்து வந்துட்டு நானு.
உண்மைதான்டா.
அப்படியா?
ஆட, இந்த அடியெல்லாம் இருக்கவே கூடாது.
அடாடா,
தலைவாழை இலை தான் எல்லாருக்கும் ஆர்டர் கொடுத்துட்டேன்.
டேய் டேய், அறுசுவை உணவு
வாழை மரம். ஐயா நீ வேற, காலையில டிஃபன் எங்கிருந்து வருது?
எங்கிருந்து?
அட நீ வேற, யாருமே பண்ண முடியாது. அந்த மாதிரி அப்படியே நாக்கில வச்ச ஊறணும். அந்த மாதிரி மாஸ்டர் ரெடி பண்ணிட்டு வந்துக்கிறேன்.
அப்படியா?
சொக்கநாத ஐயரு. ஆமாங்க, பேர் போனவரு பேர்.
ஏ அடாடாடா,
அந்த வாசப்படியில இருந்து மண்டபத்து வரும் வாழை மரம் தான் ஃபுல்லாவே.
அப்படியா?
வாழை தோப்பே காலி பண்ணிட்டேன் பாரு.
டேய் டேய், சிறப்பான நடைபெற வேண்டும்.
அடடா.
ஐயோ ஐயோ
என்னடா என்னடா
ஐயோ ஐயோ
டேய் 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 டேய்
ஐயோ எனக்கு
டேய் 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 டேய்,
டேய் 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 சனினே, நல்ல விஷயம் பேசுகிறாங்க. ஐயோ ஐயோன்னு வரீங்க. உன் வாயில தர்பு போட்டு கொடுத்தா
என்னடா என்னாச்சு?
ஐயா, ஏழை குடிசை ஒண்ணு தீ வச்சு கொளுத்திட்டாங்க ஐயா.
என்னது குடிச்சியா?
ஆமாய்யா, ஆமா,
ஏழை குடிச்ச போனா போகும்போது
நம்ம நாட்டு குடிச்சல
ஏழை குடிசை தீ வச்சு எரிச்சிட்டாங்க. அது யார் குடிசை தெரியுமா?
யாரு?
கண்ணகி இருந்த குடிசையை கொளுத்தி விட்டார்கள்,
என்னது, கண்ணகி செத்துட்டாளா?
கண்ணகி,
செத்துட்டாங்க.
ஐயோ,
கண்ணகி, திருமணம் செய்து கொண்டு சீர சிறப்போடு வாழலாம் என்று நினைத்து உரைத்தாயே கண்ணகி. அத்தான் எப்போது மாலையை மாற்றி என் கழுத்தில் மாங்கலத்தை சூடுவேன் என்று உரைத்தாயே. இந்த பாவி வீட்டை பிரிந்து விட்டாயா கண்ணகி? இந்த பாவி நான் எப்படி தனித்து வாழ்வேன் கண்ணகி? உலகத்தின் தூக்கம்
களையாதோ
எந்த தேவடா பையன் கொளுத்துனானோ?
உள்ளத்தின் ஏக்கம் குலையாதோ, உழைப்பவர் வாழ்க்கை
மலராதோ. ஓ
ஒரு நாள் பொழுதும் புலராதோ.
ஓ.
அப்பா,
ஏ ஊர் வாட்டியா?
தரைமேல் பிறக்க வைத்தாய்,
எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தார், மேல் இருக்க வைத்தார், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தார்.
எந்த படுபாவி கொட்டினானோ அவன் மண்டாட்டி தாலி அறக்கும்.
தரைமேல் பிறக்க வைத்தாய்.
அன்பு, என் நிலையை பார்த்தாயடா? கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே.
அப்பா, மருமக போயிட்டாளே.
கட்டிய மனைவி தொட்டில் பிள்ளை உறவை கொடுத்தவர் அங்கே.
அலைகடல் மேலே அலையாய் அலைந்து உயிரை கொடுப்பவர்.
இங்கே
வெள்ளி நிலாவும் விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவே விளக்காயெரியும் கடல்தான் எங்கள் வீடு.
வெள்ளி நிலாவும் விளக்காய் எரியும் கடல்தான் எங்கள் வீடு. முடிந்தால் முடியும்,
தொடர்தான் தொடரும்.
இதுதான் எங்கள் வாழ்க்கை, இதுதான் எங்கள் வாழ்க்கை. யாரே
தரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தாய்.
கடல் நீர் நடுவே பயணங்கள் போனால் குடிநீர் தருபவன் யாரோ? ஏய் விடுடே,
சத்தியம்.
ஏய் கம்முனு இருங்கடா. சுத்தி பசங்களா கம்முனு இருங்க.
தனியாய் வந்தோம் துணிவை தவிர துணையாய் வருபவர் யாரோ? ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும்.
ஒரு நாள் போவார், ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரம்.
ஒரு நாள் போவார் ஒரு நாள் வருவார், ஒவ்வொரு நாளும் துயரும். ஒரு ஜான் வைத்தை வளர்த்தவன் உயிரை
ஊரா நினைப்பது சுலபம், ஊரா நினைப்பது சுலபம். தரைமேல் பிறக்க வைத்தாய், எங்களை தண்ணீரில் பிழைக்க வைத்தாய். கரைமேல் இருக்க வைத்தாய், பெண்களை கண்ணீரில் குளிக்க வைத்தாய். தரைமேல் பிறக்க வைத்தாய்.
ஏய் நான் என்ன முறை முறைக்கு இவனை பூச்சி தள்ளிட்டு நான் மேலே கம்முன்னு இருங்க. ஒரு முறை சொல்லலாம்.
நீ உட்காரு,
நீங்களாம் நல்ல வருங்கால எதிர்கால இந்தியாவோட முதுகெலும்புடா நீங்களாம். கம்முன்னு இருங்க தயவு செய்து.
இளவரசி.
ஐயோ ஐயோ,
அழுவாங்க, இப்படி அழுவாங்க, பொம்பளை மாதிரி அழுவே.
டேய், என் மருமக சுத்தமா செத்துட்டாளா?
இல்ல சுத்தமா சாவல, பாதி செத்துன்னு பாதி ஈத்துக்கு நிக்குது.
சாம்பல் ஆயிட்டாங்க.
அட பாவி,
நல்லா அழுவே, நல்லா அழுவே.
தாலி அறக்கம்.
என் தாலி அத்துரு.
டேய், வாய போடா போதும்.
அழுவு அழுவு.
டேய், என் மருமகளே போயிட்டாடா.
பொம்பளை மாரி அழுவுன்னு நான்.
ஐயோ ஐயோ, என் மருமக வந்தா நான் சோறு.
பொம்பளை மாரி அழுவுனாக்கா 9 மாதிரி அழுதுக்குது பாரு.
டேய்
இன்னும் 9 அடியா உக்கால ஐயா.
டேய், நான் எப்படி அழுது புலம்புறது இப்ப? கம்முனாட்டிக்கு கண்ணுக்குதா பத்தியா?
யாருக்கா?
கண்ணுக்குதா பாரு அவனுக்கு, யமனுக்கு.
யாரு? இதா
அதோக்கறான் பாரு, அவனை வெட்டி வேறுகா போடா. ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதா?
ஒரு வார்த்தை பேசி ஒரு வருஷம்.
ஏம்மா, ஊட்டி
இந்த இனிவேளையிலே நமது கிராம சேர்ந்த இன்னும் மதிப்புக்குரிய வெம்பாக்கம் ஒன்றியம் நமது திரும்படூர் கிராம சேர்ந்த ஏடிஎம்கே ஒன்றிய கழக செயலாளர் மதிப்புக்குரிய ஒன்றிய கிளை கழக செயலாளர் ஊராட்சி ஒன்றிய செயலாளர் அண்ணா மதிப்புக்குரிய ராஜி திருவாளர் ஐயா ராஜி அவர்கள் இங்கே தற்போது பாடிய தரமையில் பிறக்க வைத்த அந்த பாடலை பாராட்டி தம்பி எழிலரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளவங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துள்ளோம்.
அவருடன் இணைந்து இன்னார் செய்தார் ஒருத்தவரால் நம்மை செய்தவர்கள் வள்ளுவர் கொள்ள கிணங்க நெல்லு கிரைத்தால் வாய்க்காலோட இங்கே புல்லுக்கும் போய் சேருமாம் நீர். நல்லோர் மனம் படைத்த ஒருவர் மூலமாக பலருக்கும் இறைவன் நல்லோர் கிட்டும் என்பதை கொன்றை வேந்தன் வாக்கு என்பார்கள். பாய்ச்சுகின்ற நீரானது விளைகின்ற விளைச்சலுக்கு மட்டுமல்லாமல் அந்த விளைச்சலை கெடுக்கக்கூடிய அந்த புல்லுக்கும் அந்த நீர் எப்படி போய் சேர்கிறதோ அதேபோல் நல்லோர் மனம் படைத்த ஒருவர் மூலமாக இறைவன் நல்ல அருளார்ந்து பலருக்கும் கிட்டும் என்பதை கொன்றை வேந்தன் வாக்காகும். அப்படிப்பட்ட நமது மண்ணின் மைந்தா தேடக்கூடிய பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பதவி மட்டும் இல்லாமல் வெண்பாக்கம் மத்திய ஒன்றிய மாணவர் அணி துணைத் தலைவர் இரு பொறுப்பில் இருக்கக்கூடிய பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய பட்டதாரியா தேடக்கூடிய R Prashanth M.Com, R Prashanth M.Com சொல்லக்கூடிய துணைத் தலைவர் ஐயா அவர்கள் எங்களது ரோஜா நாடகமன்ற கலைக்குமரை பாராட்டி 501 ரூபாய் பெருமனதோடு வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருடன் இணைந்து வார்டு உறுப்பினர் பொறுப்பில் இருக்கக்கூடிய N K Silambarasan BCom, N K Silambarasan BCom பட்டதாரி தேடக்கூடிய அண்ணர் அவர்கள் என் கே கன்ஸ்ட்ரக்ஷனுடைய உரிமையாளரும் துர்க்கை அம்மன் சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் கே சக்திவேல் அவர்களும் டிரான்ஸ்போர்ட் எலக்ட்ரிஷனாக திகழக்கூடிய கே ராஜ்குமார் இத்தனை அன்பு உள்ளங்களை சேர்ந்து எங்கள் கலைமன்ற குழுமரை பாராட்டி 201 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். வாரி கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடன் இணைந்து ரேவதி ஜானகிராமன், ரேவதி ஜானகிராமன் சொல்லக்கூடிய தம்பதிகள் ஒன்றாக சேர்ந்து மாட்டிக்கிட்டு சொல்ற போறீங்க, வம்பு பிடிச்ச வேலை போற. அந்த தம்பதிகள் ஒன்றாக சேர்ந்து எங்களது கலை குடும்பத்தை பாராட்டி 101 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். அன்னாருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இளவரசே, அழ வேண்டாம். பாதியிலே வந்தவள் பாதியிலே போய்விட்டாள் கண்ணகி. இந்த பெண்ணை மறந்து விடுங்கள். மற்றொரு பெண்ணை பார்த்து உங்களுக்கு நான் திருமணம் செய்து வைக்கிறோம்.
தளபதியாரே, நீங்கள் கூறு பார்த்து முறைதானா? கண்ணகி நினைத்த அந்த இதயத்தில் வேற ஒரு பெண்ணுக்கு இடம் கொடுத்து அவளை திருமணம் செய்து கொண்டு சீரு சிறப்புடன் நான் வாழதான் முடியுமா? கண்ணகியை மறக்கத்தான் முடியுமா? அது என்னால் முடியாது தளபதியாரே, ஒரு பொழுதும் என்னால் முடியாது.
ஐயா இளவரசி, ஆண்டாண்டு தோறும் அழுது புரண்டாலும் ஆண்டவர் மீண்டும் மண்ணில் வர போவது கிடையாது. பிறப்பவர் எவராக இருந்தாலும் என்றாவது ஒரு நாள் இறந்தே தீர வேண்டும் என்பது இறைவனுடைய நீதி. ஐயா ஐயா, மனதோடு மனதாக காதலித்த காதலியானவர்கள் மனைவி ஆகும் முன்பே இறந்து விட்டார். இறைவன் திருவடியை சென்றெடுத்தால் 10 மாதம் சுமந்து பத்தியங்கள் பலவாறு இருந்து தன்னுடைய மகனை இப்படிதான் வளர்க்க வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் பேணி காத்து வளர்த்து தன்னுடைய அரசாட்சிக்கு பிறகு மகனானவன் மணிமூடி சூட்டி கரத்திலே செங்கோல் ஏந்தி ஆட்சி செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்த கனவுகளோடு காத்திருக்கும் பெற்றோர்களுக்கு நீங்கள் சொல்ல போற பதில் என்ன ஐயா?
ஐயா, நமது ராஜ வம்சத்துடைய நீதிமுறை என்ன? டேய் என்ன கம்முடா.
காலை வாங்கில தூக்கி டிக்கில போட்டு முடியும் மொத்த பேரும் உங்களை காலையில் எத்துமா.
ஆமா, அவங்க பாப்பாளுக்கு நீ தாலி கட்டுங்க.
ஏய் வாடா அந்த பக்கம் நிறுத்துடா.
வக்கால இளவரசே, மனு நீதியானது என்ன சொல்ற? ராஜ வம்சமானது திருமணம் நடந்த பிறகு அரசால பொறுப்பை ஏற்கக்கூடிய தகுதி படைத்தது நமது ராஜ நீதி சொல்லுது ஐயா. பெற்றெடுத்தவங்க தாய் தகப்ப மாத்த பாரு. அழுவு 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 அங்க அழுவு அங்க அழுவு.
ராஜா பாவி ஆட மடியா.
தளபதியாரே, இருந்த பொழுதிலும் ஏதோ என் வாழ்வில் வந்து விட்டார் கண்ணகி.
இளவரசி,
விதியின் வசம் என்னை விட்டு பிரிந்து விட்டார்.
உண்மை
இருந்தாலும் என் இனிடத்தை தாய் தந்தைக்கு எனக்கு ஒரு திருமணத்தை செய்து ஒரு பேர குழந்தை பார்க்கணும், அவருக்கு ஒரு ஆசை இருக்காதா?
செய்ய வேண்டும்.
ஆசைடா ஆசைடா இருக்குதுடா.
என்னுடைய தாய் தந்தை விருப்பத்திற்கிணங்க நான் திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்தேன்.
சம்மதமா?
புரியுதா?
போடா போடா போடா.
ஓகே சொல்ற ராஜா, ஓகே சொல்ற.
சம்மதம் தானே? போடா போய் ஓயாடா போடா.
அண்ணா,
இப்போதே புறப்பட வேண்டும் அந்த நாட்டிற்கு. வாங்க.
எங்க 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 போறீங்க?
பெண் பார்க்க போகிறோம்.
சும்மா இருங்க.
ஏன்
நம்ம தோட்டத்தில் கீரை வச்சு அடுத்த தோட்டத்துல கை வந்துடும்.
ஏன் என்னாச்சு?
என்னது என்ன?
என் அண்ணன் பொண்ணு கேட்க காவேரி.
காவேரி
ஆமா ஆமா.
ஐயோ வேணாம், ஐயோ வேணாம் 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 வேணாம்.
டேய் டேய் டேய், ஆரம்பத்திலே என்ன வேணான்றா?
ஐயோ, உன் பொண்டாட்டி சொந்தமா வேணாம், சொன்னா கேளு.
ஏன்?
ஏண்டா ஏண்டா
ஐயோ
டேய் என்னாச்சு?
ஏ சொந்தம் தானடா?
ஏன் வேணான்ற?
வேணாம் வேணாம், ஐயோயோ வேணோ வேணாம்.
ஏன்டா சொந்தத்துல வேணான்றா?
எப்போ தாலி எடுத்து வச்சதோ அப்பவே
யாரு? என்ன எதுக்கு வேணான்ற?
டேய் வாய மூடு. டேய்
வந்த உடனே 60 மாடு செத்துது, 80 ஆடு செத்துது, 103 குஞ்சு நசுக்கிச்சு.
டேய் அட பாவி, டேய் அட எவர்றவன் டேய்.
கோழி குஞ்சு கோழி குஞ்சு கோழி குஞ்சு
அம்மா இந்த அரண்மனை காலை எடுத்து வச்ச உடனே ஆடாச்சு மாடாச்சு போயாச்சு.
குட்டி சௌரா பாசுமா.
குஞ்சாச்சு, கோழி குஞ்சு 1000 ரூபான்னு ஒண்ணு.
ஆமாண்டா அம்மா கை ராசிடா.
பாத்தியா கை ராசியா
டேய்
ஆமாடா டேய், என்ன நினைச்சிருக்க?
வீணை வீணை வாசிக்குது.
காலை எங்கடா விடுற?
அட நீ வேற, அது கலைவாணி வச்சுருப்பாங்க. சொன்னா கேளுங்க பாரு, பஸ் ஸ்டாண்ட்ல கூட ரா குடிக்க கஞ்சி இல்லாத பொண்ணை பார்த்து கூட கல்யாணம் பண்ணி வச்சுட்டு உன் பொண்டாட்டி சொந்த சத்தியமா வேணாம்.
ஏன்டா வேணான்ற? எதுக்கு வேணான்ற?
அத்தனை நாசம் குட்டி சோறு.
டேய் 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 டேய், இவங்க அண்ணன் பொண்ணுடா.
சொந்தத்துல வேணான்றா? ஏன்?
சொந்தம் வேணாம், சொந்தம் வேணாம்.
டேய் கவலா, இவங்களுடைய அண்ணன் பொண்ணு
ஆ
டேய் எந்த பெருமை யாருக்கு தெரியும்?
திருமணம் செய்து வைக்க போறோம்.
உந்தன் பெண்முறை பார்க்கறவனுக்கு தான் தெரியும்.
என் வீட்டுக்காரர் தான்டா தெரியும். ராஸ்கல் குமாரு அவன் அப்படித்தானே பேசுறான் வள வளன்னு.
டேய் அவன் என்ன சொல்றது? நம்ம என்ன கேக்குறது?
ஆமா, புறப்படுங்கள்.
புறப்படு போலாம் போ.
போ போ போ. இந்த அற்புதமான இனிய வேலை தானே போறீங்களா? போங்க போங்கடாண்டா.
கம்முன்னு இருங்கடா, தயவு செய்து கம்முன்னு இருங்க.
அவனுக்கு 4 பேர் சும்மா
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட். இந்த அற்புதமான நேரத்தில் அதாவது எவ்வளவுதான் மனுஷன் வாழ்க்கையில போதும் அப்படின்னு சொல்றது எதோ ஒண்ணுனாக்கா, எஞ்சான் உடம்புல ஒரு ஜான் வயிறு நம்ம சாப்பாடு மட்டும்தான் போதும் சொல்லுவோம். அப்படி நாடக நடிகர்கள் மட்டும் இல்லாமல் வந்தவர்களுக்கு இல்லைன்னு சொல்லாம அனைத்து விதமான நீங்க எப்படி வேண்டுமானால் சமைங்கள், ஆனால் அன்போடு பரிமாறுங்கள். விவேகானந்தர் சொன்ன வாக்கியம் சத்தியமா நம்ம கிராமத்தாகும். ஏன்னாக்கா பரிமாண இளைஞர்கள் எல்லாமே ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்காங்க. அந்த விதமான கள்ளங்கபடம் இல்லாமல் நம்ம ஊர் நம்பி வந்துட்டாங்கன்னு அவ்வளோ அற்புதமாக சாப்பாட்டின் சுவை ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த அண்ணாக்கெல்லாம் பரிமாறணும். உண்மையிலும் ரொம்ப மெய் செலுத்தி வச்சுருந்தீங்களா? ஏன்னா வீட்டில் கை கழுவுற தட்டு கூட நம்மளாம் தேடி வைக்க மாட்டோம். அப்படி இருந்து நாடக்காரன் பார்க்காம உறவிற்கு மேலே எங்களை அவ்வளோ ஒரு மனதில் நினைத்து எங்களுக்கு அற்புதமான அன்னதானம் உதவியளித்த திருமலை சித்ரா அவர்களை கிராமத்துடைய பொதுவாக சார்பாக மேடைக்கு அன்பான முறையில் அனுபவிக்கிறார்கள். தயவுசெய்து கொஞ்சம் சீக்கிரமா வாங்கண்ணா. திருமலை சித்ரா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரிஷியன் ரூபன் அவர்கள்,
ஏய் ஏய் உட்காரு. ஏய் ஏய் உட்காருங்க. உங்களே கூட்டாங்க.
வாங்கய்யா வாங்கய்யா,
சும்மா
வாங்கண்ணா. திருமலை சித்ரா உணவு உபசரித்த திருமலை சித்ரா ஐயா வாங்க ஐயா, கூப்பிடுறாங்க, வாங்க வாங்க.
நேத்துக்கா இதெல்லாம் இப்போ ஏப்பா இப்போ வேணாம், பண் போலாம். பண் நிறைய பண்.
அன்னதான பிரபுவே சரணமையப்பா, ஆரியங்காவு ஐயனே சரணமையப்பா, பொன்னடியை போற்றுகின்றோம் சரணம் பொன்னையப்பா, கண்ணனின் மைந்தனே சரணம் ஐயப்பா.
உணவு உபசரிப்பளித்த திருமலை சித்ரா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கதராடை பொன்னடை அணிவிக்கிறார்கள். அவருடன் இணைந்து சிறந்த முறையில் ஒளி ஒளி அமைப்பு கொடுத்த எலக்ட்ரிஷியன் ரூபன் அவர்களுக்கு கைத்தல பொன்னட்டை அணிவிக்கிறார்கள்.
இவனுக்கு மாலையை பார்த்தா எல்லாரும் ரெடி பண்ணி போடா.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட், அமைதியா இருங்க ராஜா, அமைதியா இருங்க. விளைகின்ற பயிராழ்ந்த முளையிலே தெரியும் சொல்லுவாங்க. இந்த வயசுலாம் கூத்து இம்மம் பேடை பக்கத்துல வைக்கிறதுக்கு நாங்களாம் ரொம்ப பயப்பட்டோம். ஆனா இப்ப இருக்கிற பிள்ளைங்க உண்மையிலேயே கனவு கண்ட முன்னாள் ஜனாதிபதி APJ doctor Abdul Kalam ஐயா அவர்கள் கனவை நீங்க சத்தியமா நல்லா சீக்கிரமா நிறைவேற்றுங்க. ரொம்ப சந்தோஷம். சிரிக்காதீங்கண்ணா. என்னக்கா அப்பா ஆத்தா பாட்டை பாட்டி அவங்கெல்லாம் சேர்த்து வச்சு சொத்து பத்து சத்தியமா நமக்கு கூட வரப்போறது கிடையாது. யாரா இருந்தாலும் சரி, கற்ற கல்வியை எடுத்த பேரும் புகழ் மட்டுமே நிலையானது தான் உண்மை இது. ஏன்னாக்கா இந்த நாட்டில் இன்னைக்கு ஆளுறது எதுனாக்கா, ஒன்று வாளின் கூர்மை, ரெண்டாவது நூலின் கூர்மை. காலப்போக்கில் வாளின் கூர்மை கூட மங்கிடும், ஆனா நூலின் கூர்மை சத்தியமா மங்கவே மங்காது. இன்னைக்கு யாரெல்லாம் தயவுசெய்து அமைதியாருங்க ஐயா, இன்னைக்கு யாரெல்லாம் தலை குனிஞ்சு நம்ம புத்தகத்தை பார்க்குறோமோ நாளைக்கு உலகம் பார்க்க தலை நிமிர்ந்து நிற்கலான்னு எத்தனையோ பெரிய மகான்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கு உதாரணமே வேற யாரும் கிடையாது. இந்த நம்ம சுதந்திர பெற்ற என்ன சொல்லிங்க கேட்டா,
சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
நமது இந்தியா சுதந்திரம் பெற்றது அப்புறம் கூட சரி, மனிதனை மனிதனை பார்க்க முடியாம சில ஜாதி வெறி கொண்ட நபர்களால் ஒரு இனத்தையே அடிமை சங்கிலியாக தோல் மேல துண்டு போடக்கூடாது, உடம்புல சட்டை போடக்கூடாது, காலில் செருப்பு போடக்கூடாது. சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் ஏன் ஓட்டுரிமை கூட இல்லாம இருந்த ஒரு அருமையான இனத்தையே அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க. இருந்த சூழ்நிலையில் 1000 பேரோ லட்சம் பேரோ இல்லை 50,000 பேரோ 1 லட்சம் பேரோ இந்த சாதாரண ஒரு அடிமை சங்கிலை போட்டு கொடுக்கல. தனி ஒரு நபரின் மூலமாக இன்னைக்கு உலகம் முழுவதும் கல் சிலையால் தெய்வம் என போற்றப்படும் தனி ஒரு மூலமாக மனிதனாக பிறந்தவர் அனைவருமே சரி சமம் என்ற ஒரு சட்டத்தை ஏற்படுத்திய மா மனிதனுடைய கொள்கை ஏற்பாட்டை எமெல்லாம் நம்மெல்லாம் இன்னைக்கு அவருடைய வாழ்க்கை வரலாறுலாம் படிக்கிறோமோ, எவ்வளோ படித்தாலும் சரி, படிக்க படிக்க கொடுப்பது எதுனாக்கா கல்வி மட்டுமே. அப்படி ஒரு மகானான கல்வியால் மட்டுமே இந்த உலகத்தை எல்லாம் சீர்திருத்த முடியும் அப்படின்னு நெல்சன் மண்டேலா சொல்லியிருக்கிறார். எனக்கா பெற்ற தாய் கூட கைவிட்டுருவாங்க, கற்ற கல்வி உன்னை கைவிட மகாத்மா காந்தி சொல்லியிருக்கிறார். இளமையில் கற்கை நன்றே கற்கை நின்றே பிச்சை புகையின கற்கை நின்றே கொன்றை வேந்த சொல்றாங்க. என்னக்கா ஒரு சமத்துவத்தையும் ஒரு ஜாதி இனத்தையும் மனித வேறுபாடையும் இன்னைக்கு தரமட்டமா தொத்தனை தூளாக்கிய மனிதர்கள் அனைவருமே ஒரே இனம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஏற்படுத்த ஒரு புரட்சியாளர் யாருன்னா உங்களுக்கு தெரிய ஒன்றும் கிடையாது. மராட்டிய மாநிலத்தில் ரத்னகிரி மாவட்டத்தில் அம்பேவதான கிராமத்தில் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி ராம்ஜி என்ற ஐயாவிற்கும் பீமாபாய் என்ற அம்மையாருக்கும் 14வது குழந்தையாக பிறந்த இளம் பருவத்தில் துன்பம் துயரம் காரணம் தாழ்த்தப்பட்ட இடத்தில் பிறந்த ஒன்று ஒரு வேற்றுமை. எவரெல்லாம் தம்மை தாழ்த்தி பேசினார்களோ அவரெல்லாம் தம்மை பார்த்து தலை நிமிர வேண்டும். அதற்குண்டான மூல மந்திர கல்விதான் என்ற ஒரு பேராயத்தை கையில் மேற்கொண்டு அவர் மேற்கொண்ட அத்தனை பாடங்களிலும் முது நிலை என்று சொல்லக்கூடிய டாக்டர் பட்டத்தை வென்றது மட்டுமில்லாமல் இந்தியாவிலிருந்து சட்ட படிப்புக்காக அயல்நாடு சென்ற முதல் மனிதன் என்று சரித்திர ஏட்டில் பொன்னெழுத்தால் பொறிக்கப்பட்டு மட்டுமல்லாமல் சுதந்திரம் பெற்ற இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் என்ற பதவியை தோளிலே சுமந்து கொண்டு பல நாட்டு தலைவர் முன்னிலையில் வட்டமேசை மாநாட்டில் தன் இனத்திற்காக ஓங்கி குரல் கொடுத்த உத்தமர் என்று பலரால போற்றப்பட்டது மட்டுமல்லாமல் ஆடுகளைத்தான் கோவில் முன்பாக பலியிடுவார்கள் ஒழிய சீர சிங்கங்களை அல்ல, அடிமை ஆடுகளாக வாழ்ந்தது போதும், இனி இனவேறு பிடித்தோர் முன்பு சீர சிங்கமாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு இளைஞன் மனதில் அணையா தீபத்தை ஏற்றி வைத்தது மட்டுமல்லாமல் இந்திய அரசியல் சட்டத்தை வகுத்து கொடுத்த டாக்டர் அண்ணல் அம்பேத்கரின் புகழ் ஓங்க வளர்க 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 வளர்க. தயவு செய்து சொல்றேன் ஐயா, ஏழை பணக்கார இருக்கிறவன் இல்லாத பாகுபாடு வித்தியாசம் இல்லாம நம்மளால என்ன செய்ய முடியல அதுக்காக பிள்ளைங்களை சுமைகள் தயவு செய்து வைக்காதீங்க. பிள்ளைங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன படிக்கணும்னு தோணுதோ உங்களால முடிஞ்ச வரலும் சொத்து பத்து வித்தாவது படிக்க வைங்க. கொற்றவனுக்கு அந்த நாட்டில் மட்டுமே சிறப்பு, கற்றவனுக்கு சென்ற இடத்தெல்லாம் சிறப்புன்னு சொல்லுவாங்க. கல்வியால இருந்ததுக்கு என்னக்கா தாயை தாழ்த்தியவன் வாழ்ந்தது கிடையாது, தாயை போற்றியவன் வீழ்ந்தது கிடையாது. கல்வியை கற்றவன் எந்த உலகத்திலும் தோத்து போன சரித்திரமே கிடையாது. பிள்ளைங்களுக்கு தயவு செய்து எதை கொடுங்களோ கல்வியை மட்டும் தொடர்ந்து கொடுங்க. நன்றி நன்றி.